ஒன்றும் கேட்கறதில்லை.
வேற ஒரு கியூஆரும் மற்றது அவர் மாதம் மாதம் சில விட கட்டுற காசுகள் எல்லாம் வருது. வேற ஒரு இன்கம் ஒன்றுமே இல்லை.
இல்லை, வேற ஒரு உதவியும் இல்லை.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
2 பேர், மகன் பேர், இப்போ மகள். மகன் 11ஆம் ஆண்டு படிக்காரு, மகள் 4ஆம் ஆண்டு படிக்காவு.
அவங்க டியூஷன் கிளாஸுக்கெல்லாம் போகிறவங்களா, ஸ்கூலுக்கு போகிறவங்களா?
ஓ, போகிறவங்க ஸ்கூலுக்கும் போகிறேன், கிளாஸுக்கும் போகிறேன். அந்த காசை வச்சு தான் நான் அதுக்குள்ளால படிப்பிக்கிறேன்.
உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறது முதல்ல நம்ம நிற்கிற இடத்த கொஞ்சம் பாருங்கள். ஒரு பாலம், பாலத்துக்கு இருக்கிற ஒரு தண்ணி கனரக வாகனங்கள். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ எதுக்காக இந்த பதிவுன்னு சொன்னால், இறுக்கமான நிலப்பாடு இருக்கிற குடும்பம்லாம் சந்திக்க போகிறோம். அது ஆர்டிஎஸ் விழா தான் போடுறாங்க. பழமையாக நாங்கள் ஆர்டிஎஸ் விழா தான் போடுறாங்க. அந்த ரீதியில் இன்றைக்கு ஒரு குடும்பத்தை நாங்கள் இன்றைக்கு ஆர்டிஎஸ் விழாவை நாங்கள் கண்டு நாங்கள் இங்கே பதிவு செய்ய போகிறோம். என்ன ஏதுன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறது முதல்ல புதுசாக வர உறவுகள், சகோதரங்கள், நண்பர்கள் பழமையாக சொல்கிறது தான், சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். காஜி வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அக்காஜி பேர் என்ன?
கோயிலா
உங்களோட கணவர் பேர் என்ன?
சுவேந்திர செல்வம்.
உங்களோட கணவர் எங்க?
யார் விட்டுத்து போயிட்டாரு.
என்ன காரணத்துக்கு அப்படி போனார்? எவ்வளோ காலம் விட்டு போய்
விட்டுத்து போய் 7 வருஷம்.
உங்களோட சாப்பாடுகள் என்ன செய்றீங்க? அந்த சாப்பாடு இல்லை
சாப்பாட்டுக்கு நாங்கள் வழக்கு போட்டோன்னா, வழக்கு போட்டு அதில் கோட்ஸில் காசு தரவர், அதை வச்சு தான் நாங்கள் வாழ்கிறோம்.
அந்த எவ்வளோ காரவங்க
25,000 ரூபா.
மாதம் ஒவ்வொரு மாதம் தருவாங்களா இல்லை என்ன விளக்கம்?
ஒவ்வொரு மாதம் சில வேளை டேட் பிந்தி போகும், சில வேளை அடுத்த மாதம் ஆகும், சில வேளை சில டைம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியும் வரும். இந்த ஃபுல் அமௌண்ட் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சில வேளை அவங்க வார மாதிரி வாங்கி தருவாங்க.
வெளியே சத்தம் வர கொஞ்சம் முன்னுக்கு கொஞ்சம் சத்தம் வரும். வார மாதிரி உங்களோட இதுகள் வரும் என்ன?
ஓ,
மற்றது மேலதிகமான அந்த கியூஆர் மைக் கொஞ்சம் மேலதிகமாக கியூஆர் கொஞ்சம் மைக்கு கிட்ட வந்து
கீவார் இல்லை, வர இல்லை. அதுக்கு முதல் சமுத்தி முத்திரை இருந்தது, இப்போ அதுவும் இல்லை. கீவார் வந்த பிறகு கீவாரும் இல்லை, முத்திரையும் இல்லை.
கடைசி அரிசிலாம் கொடுத்தவங்கள ஒரு மாதத்துக்கு முதல்ல
ஓ, 2 பேக் அரிசி எடுத்தேன் நாங்கள்.
இதை தவிர வேறு ஏதாவது நீங்கள் வேலையை போகிறீங்களா, என்ன விளக்கம் அதுகளை பற்றி சொல்லுங்கள்.
வேலைக்கு போகலாம், ஆனால் பிள்ளைகளையும் அம்மா காட் பேசன் அவையும் பார்க்கணும், பிள்ளைகளையும் பார்க்கணும், விட்டுட்டு போக ஒருத்தரும் இல்லை. அதனால் போகிறல்ல ஒரு இடமும்.
இப்போ உங்களோட உறவுகள் சகோதரங்கள் பக்கத்தில் யாரும் இல்லையா?
நானும் ஒரு அண்ணாவும் தான், ஒரு வண்டு ரெண்டு பேரும் தான். அவர் கொஞ்சம் தூரத்தான் இருக்கிறார். அவர் இருந்து போட்டு கிழமைக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்து போவார்.
அவர் வந்து சப்போர்ட் எதுவும் பண்ணுறவங்களா உங்களுக்கு?
சப்போர்ட் அவருக்கும் கஷ்டம்தான், சப்போர்ட் பண்ணுற அளவுக்கும் இல்லை,
அது
அவங்களுக்கும் கஷ்டம். அதனால் நாங்கள் பெருசாக ஒன்றும் கேட்கறது இல்லை,
வேற ஒரு தீவாரம் மற்றது அவர் மாதம் மாதம் சில விலையில கட்டுற காசுகள் எல்லாம் வருது. வேற ஒரு இன்கம் ஒன்றுமே இல்லை.
இல்லை, வேற ஒரு உதவியும் இல்லை.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர், மகன் இவர், இவ மகள். மகன் 11ஆம் ஆண்டு படிக்காரு, மகள் 4ஆம் ஆண்டு படிக்காவு.
அவங்க டியூஷன் கிளாஸுக்கெல்லாம் போகிறவங்களா, ஸ்கூலுக்கு போகிறவங்களா?
ஓ போகிறவங்க ஸ்கூலுக்கும் போகிறேன், கிளாஸுக்கும் போகிறேன். அந்த காசை வச்சு தான் நான் அதுக்குள்ளால படிப்பிக்கிறேன்.
இப்போ நாங்கள் வரக்குள்ள முன்னுக்கு ஒரு கல் வீடு பெருசாக தெரிஞ்சது பார்த்து நான் யோசிச்சேன், பெரிய நீ இல்லைன்ற ஒரு கோடி சேர்ந்து விட்டு பிள்ளைகள் மாதிரி தான் இருக்கிறேன், பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. நானும் பயந்து வைத்தேன், இல்லை நம்மளோட வீடு என்ன கூட இப்படி இல்லை என்று.
இல்லை,
அப்போ அந்த பெரிய வீடாக கிடைக்காத விளக்கம் என்ன என்ன ஏன்னா ஆல்ரெடி தலைவர் தான் என்னை கூட்டிக் கொண்டு வந்தவர்.
அதிர விளக்கம் வந்து
அவர் நிற்கிறாரு, கடையில் நிற்கிறாரு, வருவார். இப்போ அவருடைய கொஞ்சம் கதைக்க வேணும். மற்றது பெரிய வீடான் இருக்கு, அதில் விளக்கத்துக்கு கொஞ்சம் சொல்லுங்க என்ன.
அதிர விளக்கம் வந்து அவர் இவங்களோட அப்பா வந்து இருக்கக்குள்ள கட்டின வீடு தான் அது. இப்போ சாதாரணமாக அந்த வீடு வந்து கட்டி 13 வருஷம் அவர் இருக்கக்குள்ள நாங்களும் ஒரு காணி ஒன்று இருந்தது, அதை விற்று கொடுத்து அவரும் போட்டு தான் கட்டினவர். பிறகு இருக்கக்குள்ள இவ 2 வயசாக இருக்கக்குள்ள அவர் விட்டுட்டு போனேன். அதுக்கு பிறகு அது செய்ய வசதி இல்லை தானே, அப்படியே கிடக்குது. இப்போ வீடு பெருசாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள கஷ்டம் தானே.
இப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் சோறு சாப்பிட்டோம் நாங்கள்.
சோறு தானே சாப்பிட்டீங்க. நேற்று மதியம், நேற்று இரவு
நேற்று இரவு ரொட்டி,
மதியம்.
மதியம் சோறு.
அப்போ அந்த இதெல்லாம் என்ன செய்கிறீங்க? செலவு பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
அதை வச்சுத்தான் அதுக்குள்ளால தான் நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம். அந்த காசிக்குள்ளால தான் பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகிறதான், கிளாஸுக்கும் போகிறவங்க தான், சாப்பாடும் அதுக்குள்ளால தான், எல்லாம் அதுக்குள்ளாலே செய்து கொள்வோம். ஆனால் இவங்களோட படிப்புக்கு தான் கொஞ்சம் கஷ்டம்.
என்ன படிப்புனா என்ன கஷ்டம் உங்களுக்கு?
என்ன இவங்க இப்போ டியூஷன் கிளாஸ் வந்து இவங்க ஒரு கிளாஸ் 2 கிளாஸுக்கு தான் போகிறாங்க. ஆனால் இவருக்கு மகனுக்கு ஃபுல்லாக படிக்கிறதுக்கு விருப்பம், கூடுதலாக படிப்பிக்க வசதி இல்லை.
இவர் இந்த போன மாதம் என்ன எக்ஸாம் வச்சவங்களா ஒரு 1.5 மாதத்துக்கு முதல்ல அதில் என்ன பெறுவரில் எப்படி என்னது எடுத்தவர் பார்க்கலாமா?
ஓ,
பெறுவரில் என்ன கொஞ்சம் காட்டுறீங்களா? இருக்குமா ரிப்போர்ட் இருக்குதா?
ரிப்போர்ட் இன்னும் கொடுக்க இல்லை அவங்களுக்கு. செங்கலடி ஸ்கூல் ஆக்களுக்கு கொடுக்க இல்லை ரிப்போர்ட் இன்னும். அது சின்ன ஆக்களுக்கு தான் கொடுத்துருக்கு.
அப்போ இந்த பெரிய கல் வீடு வந்து கணவர் இருக்கும்போது தான் அதை நீங்கள் கட்டுன நீங்கள் அப்படியா?
ஓ, அவர் இருக்கும்போது தான் கட்டுனது.
அப்போ இது இந்த இந்த தகரக்குட்டியில் யார் இது?
இது அம்மா
அம்மாண்டா அவட இதுகளெல்லாம் இப்படி பார்க்குறீங்க? சாப்பாடெல்லாம் நீங்களா இல்லாட்டி?
எங்களோட தான்.
அப்போ உங்களோட அண்ணன் வந்து சகோதரன் வந்து சப்போர்ட் ஒன்று சின்ன சின்ன சப்போர்ட்
சின்ன சம்பளம்,
அவர் சின்ன சப்போர்ட்டுன்னு சொன்னால் இருந்து போட்டு ஒரு அரிசி அப்படி ரின்சோ சோப் சாமான்கள் வாங்கி கொண்டு கொடுப்பார் அம்மாவுக்கு. மற்ற சம்பள காசு எடுக்கிறேன் அதுக்குள்ளார.
சின்ன சம்பளம் தான் 3000.
நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதை வரைக்கும் கொடுத்து அதிலே வாழ்ந்து கொள்கிறோம்.
அழிஞ்ச கிடக்கு மகன் இந்த மூடு தகரம் எல்லாம் கலண்டு.
அம்மாவுக்கு சோமில்லன்னு சொன்னவங்க அப்படி சொன்னார். என்ன வருத்தம்?
ஓ, காட் பெருத்தம் காட் பெருத்தம்
ஹார்ட் வருத்தம் என்ன? கிளினிக்கெலாம் போகிறவா?
கிளினிக் போகிறேன் செங்கலடி.
எங்கே போகிறவ? செங்கடிக்கு போகிறோம்.
ஓ, ஆயுர்வேத ஆஸ்பத்திரி.
அப்போ இது மூத்தவரா?
ஓ, சரி.
கயத்மாவோட கொஞ்சம் தம்பி இப்படியே பார்த்துட்டு தம்பியோட பேர் என்னப்பா?
சுதர்சன்.
சிவசனா. எத்தனை மண்டப்பா படிக்கிறா?
11.
11. இந்த வருஷம் போகல இல்லாட்டி
2025 ஓயில்.
2025 என்னப்பா? ரைட்டா. எந்த ஸ்கூலப்பா படிக்கிறா?
Chenkalady central college.
செங்கடியில் படிக்கிறீங்க. டியூஷன் கிளாஸுக்கெல்லாம் போடுறீங்களா? இன்றைக்கு சனி ஞாயிறு, ரெண்டு சனிக்கிழமையும் போகல.
இன்றைக்கு போயாண்டா கிளாஸ் இல்லை, போயாண்டா கிளாஸ் இல்லை, ஸ்கூலில் ஸ்கூல் நடக்காது, அதில் போகல இன்றைக்கு.
ம் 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 என்ன கிளாஸுக்கு போகிற நீங்கள்?
நான் மேக்ஸிமம் சயின்ஸ் தான் போகிறேன்.
மேக்ஸிமம் சயின்ஸ் தான் போகிற நீங்கள். எங்கே செங்கடிக்கா போகிற நீங்கள்?
எஸ்எஸ்சியில் கொம்மதுரை.
எஸ்எஸ்சியில் ஒம்பாந்தது போகிறீங்க. அது என்ன 4 மாத கணக்கா நாள் கணக்கா?
நாள் கணக்கு நாளுக்கு 50 ரூபா.
ஒரு கிளாஸுக்கு 50 ரூபாயா? எத்தனை மணி தேலம்?
50 ரூபா ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபா.
ஒரு மணி தேலம் என்ன? ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபா தானே.
50 ரூபா.
எப்போ அதாவது சனி ஞாயிறுமா என்ன என்ன விளக்கம்? இந்த கிளாஸுக்கு எப்போ போகணும்னு சொல்லுங்களேன்.
அவங்க மேக்ஸ் பாடம் திங்கள் புதன் வியாழன் அப்புறம் வெள்ளி இருக்கி. அப்புறம் சயின்ஸும் அப்படி திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கி. அதில் சனிக்கிழமை மட்டும் சயின்ஸ் பாடம் 2 மணி நேரம் இருக்கி.
மற்றது உங்களுடைய ஸ்கூல் பேக்குகள், ஷூகள் அப்படியான நிலப்பாடெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? சரியாக இருக்குதா?
ஸ்கூல் பேக் 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் பேக் வேண்டுறேன் நாங்கள். அது இப்போ பேக் கொஞ்சம் பிஞ்சிட்டு 9ஆம் ஆண்டில் வேணும் பேக், அதை தான் இன்னும் கொண்டு வர்றேன்.
ஷூ எல்லாம் இருக்குதா?
ஸோ இந்த 4ஆம் மாதம் வேணுனாங்க. அதுவும் அந்த பிஞ்ச மாதிரி தறி லைட்டாக.
அதை கொஞ்சம் பார்ப்போம். ஷூவையும் பேக்குகளையும் எடுத்துகிட்டு கொண்டு வாங்க, கொப்பியும் எடுத்து கொண்டு வாங்க. நீர் இங்கே வாரம், நீர் வாரம் இடத்துல, நீர் இடத்துல வாரம். நீர் இப்போ கொஞ்சம் நான் வரக்குள்ள ஒரு குழப்படி செஞ்சு கொண்டிருந்த நீர். நீர் உன் பேர் என்ன சொல்லுங்க? உங்களுடைய பேர்?
கயானி.
கயானிகா. எத்தனை ஆண்டு படிக்கிறீர்? எந்த ஸ்கூல் போகிறீர்?
குமார ஸ்கூல் 4ஆம் ஆண்டு.
4ஆம் ஆண்டு படிக்கிறீர். ஆ ஆ காலைல சாப்பிட்டீரா நீர்?
ஓ.
என்ன சாப்பிட்டீர்?
சோறு.
சோறா சாப்பிட்டீர். ஆ ஆ இன்றைக்கு லீவு. நேற்று போனீரா வெள்ளிக்கிழமை?
நேற்று ஸ்கூல் போனேன்.
இல்லை போகல. இப்போ போய் சொல்கிற மாதிரி இருக்குது. ஜோஜி போட்டால் போனேன் என்றீர். போனதா போனதா போகலையா?
இல்லை.
அப்பயே நீ போய் சொன்னீர் போனேன்ண்டு. ஆ, இந்த பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சரி வராது. இந்த வயசில் இப்படி என்ன சொல்லக்கூடாது. போனதானா ஓ போனேன் நான், போகலையா?
போனது இல்லை,
இல்லை போகல, அவ்வளவுதான்.
போனது இல்லை.
இப்போ நான் பார்க்குற மாமா எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
போகல.
அப்புறம் என்ன இந்த பிள்ளை எப்படி சொல்லுது என்றா அப்புறம் கரைச்சலா போய் மேனே. ரைட்டா?
சொல்லுங்களேன், போட்ஸுக்கு போய் வந்தது அல்லி புக் நெட்.
இப்போ எங்கே போனீர் நேற்று?
விளையாட்டு முடியும்.
விளையாட்டு போட்டிட்டு போனீரா? அப்போ நீர் தானே அந்த அன்றைக்கு பார்த்தனா, அந்த நேற்று பார்த்தனா அந்த ஃபேஸ்புக்கில் கடைசி ஓடி கடைசியாக வந்த ஆள் நீர் தானோ? ஆ, அந்த அந்த விளையாட்டு போட்டி பார்க்க போனதா, இது என்ன ஓட போனதா, என்ன என்ன என்ன
அங்கே
ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டிருக்கேன் சொல்லு.
விளக்கம்?
ஸ்போர்ட்ஸில் எடுபட்டிருக்கேன்.
என்ன போஸ்ட் எடுப்படீர்?
5லேயும் எடுபட்டிருக்கேன்.
எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் உண்டா?
எடுபட்டிருக்கேன்.
ஆ ரைட். அண்டா இப்போ என்ன இந்த பாட்டு போட்டி, மற்ற ஸ்பீக் பண்ணுற இந்த கதைக்கிறது பேச்சு போட்டி அப்படி எடுபட்டீரா? அங்கால எல்லாம் உண்டா? அடங்கு தானே அதுக்குள்ளேயும் வரும் தானே?
இது என்ன ஸ்கிப்பிங், கட்டம் பாய்தல், தடை தாண்டி பாய்தல், நீளம் பாய்தல், அப்படி அதுகளுக்கெல்லாம்.
ஆ ஆ அப்படி என்ன அதுகளுக்குள்ளான இப்போ எனக்கு ஒருக்கா பாஞ்சி காட்ட வேணும். என்ன இந்த வீடு நல்ல மண் தர தானே இடத்துல. இப்போ அங்கேருந்து ஓடி வாரம், ஓடி வந்து ஒருக்கா பாஞ்சி காட்டணும் எனக்கு. சரி தான். நான் இப்போ
பாயறதுக்கு அந்த தடை தாண்டி பாயறதுக்கு இல்லையே.
அந்த இருக்கிற மாதிரி ஒரு அஃபெக்ட் ஒன்று குடும்பம் இருக்குது. அவடத்துல ஒரு என்ன இது சின்ன ஒரு குறுக்கால ஒரு சின்ன ஒரு இந்த பாட்டா இருக்குது தானே, பாட்டா வச்சு விட்றேன் முடிச்சு. அதை ஒரு பாஞ்சு இந்த இது பாயும், என்ன சொல்கிறது, இந்த கீப்பிங் ரைட்.
ஸ்கிப்பிங்.
இல்லாட்டி கீப்பிங் இருக்குதா? அதை ரைட், அதை அடித்து காட்டுமே எனக்கு. இப்போ அடிச்சு ஏதாவது ஒன்று செய்யத்தான் வேணும், இல்லாட்டி நீ சரி வராது இப்போ நீ.
ம்.
சரிதானே? மற்றது பாட்டெல்லாம் படிப்பீராமான்னு சொன்னார் அண்ணன் சொன்னார். அந்த பிள்ளை கெட்டிக்கார பிள்ளை நல்லா பாட்டெல்லாம் படிக்கும், விஜயர பாட்டெல்லாம் அப்படி படிக்குமாண்டு. இப்போ விஜயர பாட்டு ஒருக்கா படிச்சு காட்டுமே, சிரிக்காம படித்து காட்டுமே.
பாட்டு எனக்கு ஒழுங்கா வராது.
பாட்டு ஒழுங்கா வராது என்ன, அப்போ கிப்பிங் ஒழுங்கா வரும் என்ன? ரைட், இந்த பார்ப்போமே, கிப்பிங் எப்படி செய்யறான்ட்டு பார்ப்போமே. ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுமே.
விஜயோட பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க.
எனக்கு விஜயோட பாட்டு மறந்துச்சு.
அப்போ என்ன பாட்டு ஞாபகம் இருக்கு உமக்கு?
ஒரு பாட்டுமே இப்போ மைண்டில் இல்லை.
ஒரு பாட்டு மைண்டில் இல்லையோ?
இப்போ பார்க்குறது கொஞ்சம் குறைவு.
பார்க்குற குறைவோ? கடைசி என்ன பார்த்தீர்?
கடைசியாக
மைண்டில் வச்சு வச்சு யோசிச்சு பாரு, மைண்டில் பாரு மாதிரி. ரைட், இன்னும் ஒரு படம் மிகில் பார்த்ததா
இல்லை, அதெல்லாம் நான் பார்க்கறல.
இல்லாட்டி? அப்போ என்ன பார்த்தது?
அரண்மனை.
அரண்மனையா பார்த்தீர்? ஆ ஆ சரி சரி, அரண்மனை. ஓகே ஓகே சார். நீர் இப்போ ஸ்கூல் பேக்கெல்லாம் ஷூவெல்லாம் வச்சிருப்பீரோ? அது ஒருக்கா பார்ப்போம்.
ம்.
கொப்பி சாமான் எடுத்துகிட்டு வரேன் பார்ப்போம். அந்த ஸ்கீம் அந்த இதையும் எடுத்து கொண்டு வரணும். இவிடத்தை வச்சு இப்போ எனக்கு ஸ்கிப்பிங் செய்து காட்ட வேணும்.
ஸ்கிப்பிங் என்ன?
எடுத்து வரணும் இருக்கிறதெல்லாம். தம்பி வாப்பா. ரைட் அண்ணா, இது அண்ணாட பேக்கோ?
ஓ,
அக்காச்சி இதை கொஞ்சம் பிடிங்க மைக்கு. அண்ணாச்சி இதை ஷூ ஒன்றும் இல்லையா? அது வடிவா விரிச்சு காட்டுங்க, வடிவா விரிச்சு காட்டுங்க.
அந்த எடுத்து வர போகிறார்.
பேக்கு கொஞ்சம் சிப்பெல்லாம் திறந்து காட்டுங்க. என்ன நீ மூடி வச்சுக்கிறீ? நான் எப்படி பார்க்குறது?
திறங்க.
கொப்பியெல்லாம் இருக்கும் அதுக்குள்ள என்ன எடுத்து காட்டுங்க இருக்கா? எழுத்த பார்ப்போம் ஒருக்கா. இப்போ வரக்குள்ள ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி கொண்டு இருந்தேன். நீங்கள் ரெண்டு எழுத்தான் வடிவு, ரெண்டு எழுத்தான் வடிவண்டு அப்படியோ இருக்கா பார்ப்போம் யார் எழுத்த வடிவண்டு. இது நெக்ஸ்ட் தமிழ் கொப்பி இல்லையோ? மற்ற கொப்பி என்ன இருக்குது அதில்?
இது மட்டும்
நோட்ஸை பார்ப்போம். என்ன என்ன ரெண்டும் ரைட்டா பார்ப்போம்.
இது ஸ்கூலால் கொடுத்த ஷூவா?
ஸ்கூலாலையா கொடுத்தது இவாக்கு என்ன?
ஓ,
ரைட்டா. உங்களோட ஷூ பேக்கெல்லாம் நான் பார்க்க வேணும்.
எடுத்து வாங்க போங்க.
சரிதானே? இந்த கிப்பிங்கையும் எடுத்து வரணும் எனக்கு ஒருக்கா.
ஓ
எடுத்து வரேன் பார்ப்போம். பேக் திறந்து காட்டுங்க. எப்படி என்ன பார்த்தா அது என்ன மேலே பிஞ்சு இருக்குதோ?
ஓ,
இது என்ன கடிச்சு வச்சிருக்குது?
நான் கடிக்கிறேன்.
அப்போ யாரு கடிக்கிறது? அண்ணாவோ?
பிஞ்சு இருக்கு.
எடும் பேக்க அந்த அந்த வச்சிருக்கிற புறம் என்ன இந்த கிப்பிங்கி எல்லாம் காட்ட வேணும். அது மற்ற அது என்ன இந்த கொப்பி சாமான் மட்டும் உங்களுக்கு அடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எழுத்த காட்டுங்க.
நல்லா அழகாக அழுகிறான்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
அவ்வளோதான்.
கடும் பாரமாக தாங்க கிடக்கு. ஏன்னா பேக்குக்கு ஒரு உதவி ஆள் தேவை தான் போல இருக்குது. ஏன்னா இது என்ன படம் அப்படி வச்சிருக்குது? சிங்கம் புலி ஆண்டவனே பார்க்க பயமாக கிடைக்கணும். ஆ, இது என்ன படமடாப்பா இது?
ஸ்கூல் லட்னல்
என்னது
மூன்றாம் ஆண்டு லட்னல்.
மூன்றாம் ஆண்டில் ஓட்டுனதோ?
ம்
அப்போ நாலாம் ஆண்டில் படிக்கிறீ?
ம் படித்து முடியக்கிட்டவா?
அப்போ மூன்றாம் ஆண்டை கொண்டு வந்துருக்கு படிக்க முடியக்கிட்ட வா.
ம்
இப்போ நாலாம் ஆண்டில் ஒன்று மழுது இல்லையோ?
எழுதிருக்கு.
எங்கே இருக்குது? மூன்றை நாளே ஒன்றால் வச்சிருக்கிறோம்.
ஓ, கொப்பி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதே கொப்பியை கொடுத்து விட்டேன் நான். கொப்பி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்கு வாங்க கஷ்டமாக இருக்குது, அதே கொப்பியை தான் கொண்டு எழுதுறவ. மூன்றாம் ஆண்டுக்கு கொண்டு போன கொப்பியைத்தான் நாலாம் ஆண்டுக்கு எழுதுறாவோ.
சரி, ஷூ எல்லாம் தம்பி ஓகே தானே? உங்களுக்கு ஷூ ஓகே தானே? அப்பா
ஓ, அவருக்கு இப்போ கிட்டத்தில் வாங்கி கொடுத்தேன் நான், அவருக்கு ஸ்கூலால் கொடுத்தது.
ஸ்கூலால் கொடுத்ததானே?
ஓ,
ரைட் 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 ரைட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த பார்க்குற மாமா மாட்ட அங்கிள் 10 இருக்கிறீங்க.
ம்
ஆ, பார்த்து சொல்லுங்கள், என்ன இருக்க போகிறீங்க?
எனக்கு இப்போதைக்கு காப்பி தான் வேணும்.
கொப்பி தான் வேணும். வேணாம், கொப்பி இருந்தால் போதும் தானே? நான் வேறு ஒன்றும் தேவையில்லையானே? ம், வேறு ஒன்றும் தேவையில்லை.
ம்
கொப்பியை வச்சு என்ன செய்ய போகிறீங்க?
எழுதலாம், படிக்கலாம்.
இல்லாமல் இல்லாமல் இருக்கிறான்.
பேக்கு
பேக் இப்போதைக்கு தேவைப்படுதுதான்.
இப்போதைக்கு பேக் தேவைப்படுது என்ன? அப்போ ஜோ ஜோ சொல்கிறதோ நீ அம்மா சொல்கிறதோ சொல்கிறதோ
பேக் பிஞ்சு இருக்கு என்ன?
பேக் பிஞ்சு இருக்குதோ அப்படி என்ன? அப்போ பேக்கும் மோக்கு கொப்பியும் இருந்தால் சரியோ? ஆ சரியா சரி.
எங்க பிஞ்சு இருக்கு இந்தா.
ஷூ கொஞ்சம் பிஞ்சு இருக்கா? ஷூ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் இந்த வருஷம் வரையும் பாவிக்கலாமே.
ம்
அஞ்சாம் ஆண்டு பிறகு பார்ப்போமே. சரியோ?
ம்
ஆனால் சரி, கொஞ்சம் கதைப்போமோ? என்ன பாட்டு படிக்கிறது?
சரி சரி.
பாட்டு படிக்க காட்டல எங்களுக்கு. நீங்கள் என்ன படிங்க, ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
பாட்டா
பாடு படி வாடி.
விஜயர பாட்டு ஒன்று படிங்க.
ஃபோனில் கேட்டு தான் படிப்பேன்.
போனில் கேட்டு படிப்பீரோ?
ம்
திரைவா போனெல்லாம் பார்க்குறீரோ?
அது சட்டுன்னு தான் பார்க்குறேன்.
கொஞ்ச நேரம் தானே பார்க்குறதோ? அது கொஞ்ச நேரம் விட ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷமோ?
கிளாஸு போகக்கிட்ட கொஞ்சம் நேரம்.
இல்லையே, நீ கூட நேரம் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த சொன்னேனே, அந்த அங்கே நான் கேட்டு தானே வந்தேன். அவங்க அங்கே முன்னுக்கு கேட்டு தானே வந்தேன்.
யார் சொன்ன?
அவங்க சொன்னாங்க கூட நேரம் பார்த்தேன்.
நீங்கள் போய் சொல்கிற மாதிரி தெரியுது.
போய் சொல்கிற மாதிரி. காலில் என்ன காயம் பெருசாக இருக்குது, என்ன காணுது?
இது இந்த சில்ட்ரன் பார்க்கில் விளையாடி
நாங்களும் சில்ட்ரன் பார்க்கல.
விளையாடி இப்போ ஒரு 1.5 வருஷம் ஆயிட்டு. கையில் கையையும் காட்டுங்க.
இந்த கை என்ன என்ன நடந்தது இப்போ இந்த?
சில்ட்ரன் பார்க்கில் இவ இந்த ஏணி மாதிரி இருக்கும், அதில் ஏறி கீழே இருந்து மேலே ஏறி போகக்குள்ள கால் தவறி கொண்டு விழுந்துட்டாவு.
ஓ ஓ
விழுந்த உடனே அந்த கீழுக்கு இருந்தது உடைஞ்சிருந்திருக்கு, காணல நாங்கள். அதுக்குள்ளே கையை கொண்டு விட்டுட்டாவு. விட்டோடனே அது இப்படியே குத்தி ஏறித்து கையில்.
ஐயோ, போகிறோமா? எவ்வளோ காலம் நமக்கா இது?
இது 1.5 வருஷம். கையை காட்டுங்க.
கையை காட்டுங்க. நோண்டு பேர் இல்லையா அதில்?
இது எப்படி காண்றீங்க?
எத்தனை இதில் காய்ச்சி போட்டவங்க?
இது கையில் வந்து 21 தையல்.
ஆ
இதுலேயும் வந்து அதே அளவு தான். அங்கே மற்ற காலில் துடையில் இதெல்லாம் வந்து நரம்பு எடுத்து தான் கையில் வச்சு செய்திருக்காங்க. இவக்கு நரம்பு இந்த விரல் நரம்பு ரெண்டும் அறுந்துட்டு அப்போ செய்யலான்னு சொல்லி சொன்னவங்க நரம்பு அறுந்து துண்டு துண்டாகி அப்படி ஆகிட்டு செய்கிற கஷ்டம்ண்டு.
ஆ
பிறகு சொன்னாங்க காலில் அப்படி நரம்பு எடுத்து தான் செய்யலாம் விருப்பமா உங்களுக்குன்னு சொல்லி கேட்டாங்க. பிறகு ஓமன்னு சொல்லி பிறகு ஒரு காலில் துடையில் எடுத்தவங்க, மற்ற காலில் இங்கே கீழுக்கு எடுத்தவங்க, ரெண்டு நரம்பு எடுத்து தான் கைக்கு செய்தவங்க.
முதல்ல நீரே சொல்லலை, இப்போ கண்டபடியே தான் நானும் கேட்டேன். நான் இப்போ கேட்டுட்டு தான் எவ்வளோ கதையும் வருது.
கேட்டேன். இப்போ 1.5 வருஷம் கிளினிக் போய் கொண்டிருக்கிறேன் மட்டக்களப்பு டவுனுக்கு.
எங்கே?
அதனால் போன வருஷம் விளையாட்டெல்லாம் செய்வான் நல்லா. இது வரைக்கும் விளையாட்டு ஒன்றுக்கும் விடலை இந்த கை பிரச்சனையால். இந்த வருஷம் அவள் போப்புறாவாம் ஏலாதான் இனி அவள் போகணுமான்னு சொல்லி அப்போ இந்த முறை போய் எல்லாத்துலேயும் அடுபட்டிருக்கிறாவு.
அப்படியா? நான் நெக்ஸ்ட் அடுத்தடி வரும்போது இந்த வீடியோ பதிவு செஞ்சு போடக்குள்ள உதவிகள் கிடைச்சுன்னு சொன்ன ஆண்டு புண்ணியத்தில் அடுத்தடி வரும்போது இந்த சர்டிஃபிகேட்லாம் காட்ட வேணும், சரிதானே? இப்போ எனக்கு சிப்பிங் செய்ய காட்டு எடு வர இங்கே எவ்வளோ நின்று எத்தனை அடிப்பீன்னு பார்ப்போமா? அண்ணாக்கு என்ன இங்கே வர, இங்கே வர அடி
இங்கெல்லாம் கயிறு தடக்குமோ தெரியும்.
2, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 24, 4.
அண்ணாச்சி என்றியா அண்ணாச்சி? ஆ ரைட்டா. 20 ரைட், 24. ஓகே ஓகே, கூட்டம் கூட்டம். ரைட் ஓகே, வேறு கதைச்சி போயிட்டு இரு மாதிரி. சரி இரு மாதிரி. சரி அண்ணா, வேறு எதுவும் கேட்க போகிறீங்களா?
வேறு எங்களுக்கு இவங்களுக்கு ரெண்டு பேரையும் கொஞ்சம் படிப்புக்கு உதவி செஞ்சால் நல்ல. அவங்களுக்கு இவருக்கு படிக்க சரியான விருப்பம், ஆனால் இவருக்கு படிக்க தான் விருப்பம். ஆனால் அது கொஞ்சம் காணாது, வசதி காணாது. அதுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சால் நல்ல. அதைத்தான் எதிர்பார்க்குறோம்.
சைக்கிள் இருக்குதா? பள்ளிக்கூடம் போகிறது சைக்கிள்.
ஓ, சைக்கிள் இருக்குது.
சரி, நம்ம ஆர்டிஸ்ட் தலைவருக்கு அவர் தான் கொண்டு வந்து சேர்த்து விடுறோம்.
சரி சரி சரி,
உங்களை கையில் காட்டி விட்டவர் அவரோட கைப்புங்க. அண்ணா கொஞ்சம் வாங்க.
வாங்க.
கொஞ்சம் கதைங்க, உங்களுக்கு குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கதைங்க.
தம்பி அடுத்த ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பிள்ளைய பார்க்கணுமென்று, தகப்பன் இல்லாத பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லி மீண்டும் நான் ஒரு தேடி தேடி பார்த்த இடத்துல இந்தியாவில் வேறொரு பகுதியில் இப்படி ஒரு பிள்ளை தகப்பன் இல்லாமல் தகப்பன் விட்டுட்டு போய் வேறு திருமணம் செய்துட்டார். மிகவும் கஷ்டப்படுறா இந்த மகனையும் மகளையும் படிப்பிக்கிறதுக்கு. தகப்பனார் கொடுக்குற அந்த நீதிமன்றத்தில் கொடுக்குற 25,000 காசு எடுத்து தான் தன் அம்மாவையும் வயது போன அம்மாவையும் பிள்ளைகளையும் வச்சு பராமரித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆரம்ப காலத்தில் திருமணம் செய்த காலத்தில் கொடுக்கப்பட்ட வீடு தான் இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த பூசாமல் இருக்கிற வீடு. அது அவர் போன கையோடே அந்த வீடு அப்படியே பாழடைஞ்சு போயிட்டுது. என்ன செய்கிற ஒரு இல்லாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்காவு. இப்போ நான் சொன்னேன், இப்படி நான் இப்படி இந்த ஒரு உதவியை செஞ்சு தரேன், நீங்கள் அவங்க நேரடியாக கதைங்க, கதைச்சா வெளியில் இருக்கிற உறவுகள் நான் உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வாங்க புள்ள அப்படின்னு சொல்லி இந்த தம்பி மூலமாக நான் ஏற்கனவே 2-3 இதுகளை செய்து கொடுத்த அந்த இதுக்காக இதுக்கு மினக்கெட்டு இப்படியான ஒரு குடும்பத்தை கட்டாயம் செய்யணுன்றதுக்காக நானும் தம்பியும் கதைச்சி, தம்பியோட கதைச்சி தம்பி உடனடியாக அந்த குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லி பார்த்து கூட்டி வந்தேன். நான் படிக்கிற பொடியனும் அவரோட லட்சியத்தை நிறைவேற்றணும்னு சொல்கிற அந்த பிள்ளையும் என்னவா வரப்போகிறீங்க நீங்கள் படித்து டீச்சராக வரப்போகிறாவாம்.
டீச்சர்.
அதுக்கேற்ற உதவிகளை வெளியில் இருக்கிற உறவுகளை நீங்கள் கட்டாயம் செஞ்சு கொடுங்க. அதுக்கு இறைவனுக்கு செய்கிற ஒரு புண்ணியமாக இருக்குமென்று தான் நான் கருதுகிறேன். கட்டாயம் இந்த குடும்பத்துக்கு உங்களால் முடிஞ்சால் எல்லா உறவுகளும் இதை பார்த்து கட்டாயம் நிறைய உதவிகளை செய்யுங்க. அவருக்கு கோழி அதுகளை வளர்த்தா கொஞ்சம் அதில் வர முட்டைகளை அதுகளை வச்சு விற்றாலும் அது ஒரு லாபம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற ஒழுங்குகளையும் செஞ்சு கொடுங்கன்ற மாதிரி நான் தாயவாக கேட்டு இந்த உரையை முடித்து கொள்கிறேன்.
சரி அக்காஜி, இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்து போடுறோம், சரிதானே? பார்க்குற உறவுகள் யாரும் வந்து உதவுறதுக்கு முன்பாக இருந்தாங்கன்னு சொன்னால் நம்மளோட ஆர்டிஎஸ் அண்ணன் இருக்கிற தான் தலைவர் இருக்கிறாரு, அவர் ஊடாக வந்து நாங்கள் உங்களோட தொடர்பு ஏற்படுத்தி அவங்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்திடுறோம், சரிதானே?
ம்.
வேறு என்ன காய்க்க போறீங்க?
வேற ஒன்றும் இல்லை.
ஆ, நீர் ஒரு பாட்டு தான் படிக்கல, பரவாயில்ல, பார்ப்போம், அடுத்த
வேற ஒன்றும் இல்லை.
சொல்லுங்கள், நான் நல்லா படிக்கணும், படித்து நான் மரியாதை வந்து
பார்ப்போம். சரிதானே? கட்டித்தரானா படிக்க வேணுமா?
ம்.
ஓகே, டீச்சராக இருக்க வேணும் என்ன?
அம்மாவுக்கு
அடுத்த வரக்குள்ள ரிப்போர்ட்டில் அந்த சர்டிஃபிகேட்லாம் காட்ட வேணும்.
சர்டிஃபிகேட் இன்னும் எங்களுக்கு தரல.
இல்லை, இப்போ ஸ்போர்ட்ஸில் இருக்க போகிறது தானே, இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு போகிறது தானே, அப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்லாம் ஒரு first prize, second prize, third ப்ரைஸ்னு கொடுப்பாங்க தானே?
ப்ரைஸ் கொடுத்த.
ஆ, அதெல்லாம் காட்ட வேணும் எனக்கு அடுத்த. சரிதானே? சரிதானே? ம்.
பார்க்குற உறவுகள் இப்படியான நிலப்பாடோடு இருக்கிற குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோ கொஞ்சம் அதிகளவாக பகிருங்க. பயிரும் பட்சத்தில் வந்து வருகிற காலங்களை வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நிலப்பாடுக்கு அது பார்வைக்கோ இல்லாட்டி அவர் கரங்களுக்கு போய் சேரும் பட்சத்தில் வந்து இப்படியான இறுக்கமான இருக்கிற நிலப்பாடுகள் இருக்கிற குடும்பங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக அமையும். எங்களோட வீடியோ கொஞ்சம் பகிருங்க. நாங்கள் நீண்ட தூரம் பயணிக்கணும். இப்போ உங்களை இப்போ நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, எல்லாமே இப்போ உங்களோட கரங்கள்லாம் இருக்குது. நாங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேணும். இப்போ உங்களோட சப்போர்ட்டுகள் இருந்தால் தான் நாங்கள் மேலும் மேலும் முன்னோக்கி போகலாம். கொஞ்சம் பகிருங்க எங்களோட வீடியோவில். சரிதானே? நான் போடுற உதவி கிடைச்சா அடுத்த இல்லை சந்திப்போமா? சரிதானே? ஓகே, ரைட்ண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட், இதான் எங்களோட வீடுன்னு காட்ட போகிறோம் வாங்க.
மைக்கு காய்ச்சி சத்தமாக கேட்கணும். நாங்கள் கதவை திறந்துட்டு உள்ளே போகிறோம். வேணே அதெல்லாம் சொல்லணுமே நீ.
ம், இதுதான் வீடு. உள்ளுக்க போய் பார்க்கலாமா?
ஆ வாங்க போ.
வாங்க.
உங்களோட கிச்சனை காட்டுங்களேன் முதல்ல. எங்களோட கிச்சன், உங்களோட கிச்சனியை எங்கே இருக்கு உங்களோட கிச்சன்?
கிச்சன். ம்
பெரிய பெரிய கல் வீடாக நான் வச்சிருக்குது.
ம்
பெரிய கல் வீடாக இருக்குது, மாவுண்டம் வச்சு வச்சிருக்குது, அட்டாசமாக இருக்குது. அது கிட்ட வச்சு கதைங்க, மைக்கு கிட்ட வைக்கணும்.
இதான் கிச்சனுங்கட.
இதுதான் கிச்சன்.
ம்,
எடுங்க அங்கே காட்டுங்க, அந்த அந்த அடுப்புக்கெல்லாம் காட்டுங்க.
இது வந்து அடுப்பு.
இது இதான் அடுப்பு.
இது ம்
அப்போ கேஸ் அடுப்பு வச்சிருக்கேன்னு சொன்னீர்.
கேஸ் அடுப்பு இல்லை.
ஆ கேஸ் அடுப்பு இல்லையா உங்கள்கிட்ட?
இல்லை,
அப்போ என்ன அடுப்பு வாங்கிக்கிறீர்?
இதுதான் கல்லடுப்பு.
கல்லடுப்பு தானே. அதான் என்ன சிவப்பா தெரியுது அந்த மூலையில் லாமண்ணியோ?
எல்லாமே.
ஆ ஆ ஆ. Right, okay. வேறு என்ன காட்ட புரியுது எங்களுக்கு? இப்போ
இது வந்து பாத்ரூம், குளிக்கிற இடம். மழை காலத்துல.
பாத்ரூம் குளிக்கிறடாமா? அப்போ அங்கே போட்டுருங்க. அப்போ இங்கே என்ன வச்சிருக்குதா? பயிரை வச்சிருக்குதா? அதை என்ன அப்போ என்ன வச்சிருக்கிறீர்?
பயிர் இல்லை, சின்ன சின்ன பூக்கள் தானாட்டி இருக்கு.
காட்டுங்க, அதை என்ன பூன்னு பார்ப்போம். ஒருக்கா வெள்ளை பூவா, சிவப்பு பூவா, பச்சை பூவான்னு பார்ப்போம். இருக்கா மைக்கு கிட்ட வச்சு கதைங்க.
சரி வாங்க.
இந்த மாமரம் வச்சுது அப்புறம் என்ன ஒன்றும் இல்லைன்று
மாமரம் அது காய்க்கிறல்ல.
மாமரம் காய்க்கிறலையோ?
இல்லை,
காய்க்கும் முதல்ல பிடிச்சி சாப்பிட்றது தெரியும்.
எங்கே உங்களோட பூக்கண்டு?
எங்கே பூக்கள்லாம் காட்டுங்க.
அது மல்லிகை மரம், சின்ன வாழைக்கண்டு. மக்கியது வந்து செவ்வரத்தை, அதுவும் மல்லிகை தான். இந்த ஒரு செவ்வரத்தை நிக்கி.
அவ்வளோதான் வச்சிருக்கிறீ, வேறு ஒன்றும் இல்லையோ? அது அந்த பச்சையாக இருக்க என்ன அது?
அது வந்து என்னது இது?
பார்க்கணும்.
பாக்கு மரம்.
காட்டுங்க பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம்.
இதான்.
இதான் நான் பார்க்க வரோம். Right, okay. இதுதான் நான் கிணறு.
ம்.
கோழியெல்லாம் கூட எத்தனை கோழி வச்சிருக்கீங்க?
ஓ, அது எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தான் தெரியும்.
என்னடாப்பா அது கோழி வச்சிருக்கா எத்தனை வச்சிருக்கான்னு தெரியாதுன்றாது.
நான் கணக்கு பார்க்கறதில்ல.
கணக்கு பார்க்கலையா?
இல்லை.
பார்க்க வேணுமா? அடுத்த முறை வரக்குள்ள நான் எல்லாம் கேட்பேன், சரிதானே? எல்லாம் சொல்ல வேணும், சரிதானே?
ஆ.
பார்க்குறாக்கள் கேட்பாங்க, சரிதானே? ஓகேயா?
ம்.
Right, okay. கோழி கூட காட்டுறேன் காட்டுறேன்னு பாருங்க, இங்கே கூட்டி கொண்டு வர பார்ப்போமா? இந்த கோழி கூடாது, இந்த எல்லாம் வச்சிருக்கிறது. எது இந்த மூடி வச்சிருக்கிறது? இதுக்கு சத்தம் கேட்குது. கோழி குஞ்சா? ஆ, திறந்துட்டு ஓடிடுமே என்ன?
ம்.
அதானே.
ஒரு ரெண்டு போகணும்.
முன்னே போகிறேன், முன்னே போகிறேன். கோழி கூட காட்டுமே எங்களுக்கு.
இது ஒரு கோழிக்கூடு, அதுவும் ஒரு கோழிக்கூடு.
ஆ, அதுவும் கோழி கூடு தானே?
ம்.
பார்ப்போம் பழச. Right, okay. அதுவும் ஒரு கோழிக்கூடு, இதுவும் ஒரு கோழிக்கூடு.
இது.
சரியா? ஓகே. ஆ, வேறு என்ன? வேறு ஒன்றும் இல்லையே? ரைட், ஓகே, அவ்வளோதான்.